கற்பகம், இதுக்கு முன்னாடி நீ இந்த வீட்டில் தானே வேலை பார்த்த?
நான் வேலை பார்த்தேனா? யார் சொன்னாங்க?
ஹவுஸ் ஓனர் தானே உன்னை அனுப்பிச்சிருக்காரு, அதனால நீ இந்த வீட்டில் ஆல்ரெடி வேலை பார்த்துருப்பேன்னு நினச்சேன்.
நான்லாம் இங்கே வேலை பார்க்கல. இந்த வீட்டே இப்போதான் முதல் வாட்டி பார்க்குறேன்.
ஓகே, நல்லா சமைப்பியா?
ம்.
சரி, உன் வேலையை ஆரம்பி.
என்ன கற்பகம், வேலை முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிச்சுக்கா. ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தாங்க. அக்கா அந்த வீட்டில் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தியா கேட்டாங்க. நான் இல்லை சொல்லிட்டேன்க்கா.
இங்க பார் கற்பகம், நீ அந்த வீட்டில் வேலை பார்த்தது, அங்கே என்ன நடந்தது, இது எதுவுமே யாருக்கும் தெரியக்கூடாது. அங்கே என்ன வேணாலும் நடக்கட்டும்.